சிம்ம ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் பார்ப்போம். மேலும் சனி பெயர்ச்சியில் வரும் பிரச்சனைகளை தீர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றியும் பார்ப்போம். வாருங்கள். AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்கு தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும்? பணிபுரியும் இடத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். பணி மாற்றம் சார்ந்த எண்ணங்களும் அதற்கான முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் இடத்தில் அளவுடன் இருப்பது நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயணங்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். என்றாலும் போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகளும் பதவி உயர்வுக்கான சாதகமான சூழல் உண்டாகும். சக ஊழியர்களிடம் தனிப்பட்ட விஷயங்களில் கருத்துக்கள் கூறுவதை தவிர்ப்பது நல்லது. மேலும் வெளிநாட்டு வியாபாரம், வேலை, கல்விக்காக செல்ல முயற்சி செய்பவருக்கு எனது அருமையான காலம் எனலாம். சிம்ம ராசி வியாபாரிகள் ஆசை வார்த்தைகளை நம்பி முதலீடு செய்வதை தவிர்க்கவும். செய்யும் தொழிலில் புதிய திட்டங்களும் ஆர்வங்களும் உருவாகும். எதிர்பாராத சில வெளியூர் பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். பூர்வீக தொழில், அதாவது தந்தை வழித்தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். உணவுத் தொழில்களில் இருப்பவர்கள் தரமான பொருட்களை பயன்படுத்துவது வாடிக்கையாளர்களின் வரவினை மேம்படுத்தும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மூத்த கலைஞர்களிடத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் குறைந்து மகிழ்ச்சியான செய்திகள் வரலாம். சமூக பணிகளில் இருப்பவர்கள் எதிலும் பொறுமையுடனும் அமைதியுடனும் செயல்பட வேண்டும். தொண்டர்கள் இடத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். சிறிய சவால்களை சந்திக்க நேரலாம். என்றாலும் இலக்கை அடைய முடியும். சற்று கடினமாக உழைக்க வேண்டும். நிதிநிலையை பொறுத்தவரை ஒரு இலக்கை அமைத்துக் கொண்டு அதன்படி செயல்பட வேண்டும். செலவுகள் அதிகரிக்கும், கவனம் அவசியம். பெரிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிதி நிபுணர்களிடம் ஆலோசனை பெற்றுதான் செய்ய வேண்டும். புதிய முயற்சிகளுக்கு இது சரியான நேரமாக தெரியவில்லை. மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை கவனத்தில் கொள்ளவும். நிதி சம்பந்தமாக யாரையும் நம்ப வேண்டாம். மற்றவர்களை நம்பி ஏமாறும் வாய்ப்புள்ளது. குழப்பம், பயம் வேண்டாம். உங்களை நீங்களே செதுக்கும் காலம் இது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளவும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நல்லது சிறப்பாக நடக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். அமாவாசை அன்று குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவு போடலாம். முடிந்தவர்கள் சனி பகவானின் காயத்ரி மந்திரத்தை சொல்லாம் அல்லது கேட்கலாம். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். மேலும் முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்யலாம். சிவ ஆலயத்திற்கு சென்று சனி பகவானுக்கு எள் சாதம் நைவேத்தியம் செய்து வணங்கி வரலாம். வாழ்க்கையில் உண்டாகும் பிரச்சனைகள் குறையும். மேலும் சிவபெருமானை சனிக்கிழமை தோறும் வழிபட்டு வர இன்னல்கள் ஓரளவு குறையும். பைரவ அஷ்டம் கேட்பது மற்றும் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்வது பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் நம்பிக்கையையும் வலிமையையும் பெற உதவும். திருநள்ளாறில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானை சென்று வணங்க தடைகள் நீங்கும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.